మానవులకు ఐదు విధములైనటువంటి యొక్క విచారణ శక్తులు ఉంటున్నవి. నాలుగు చేసే పాపములు నాలుగు ఉన్నాయి. First be, next do, third tell. దైవము రెండు కానటువంటి ఒక్కటే.
Only one. God is only one and not two.
நான் ரீசெண்டாக தான் இந்த ஜாபில் ஜாயின் பண்ணேன். ஸோ எனக்கு கற்றுக்கிறதுக்கு நிறைய இருக்குது, புது டொமைன். என்னோட குழந்தைகிட்ட அந்த தேர்ட்டி மினிட்ஸில் அவரை ஹோம்ஒர்க் கம்ப்ளீட் பண்ண வைக்கணும் அப்படின்றத நான் சில டைம் அவர்கிட்ட நான் ரஷ் பண்ணுவேன். என்னோட மைண்ட் வந்துட்டு அஜிடேட் ஆகும், ஃப்ரஸ்ட்ரேட் ஆவேன் அந்த டைமில். ஸோ அதை எப்படி எனக்கு பேலன்ஸ் பண்ணணுன்றது எனக்கு தெரியல.
சின்ன வயசுலேருந்தே எனக்கு கண் பார்வை மோசமாக தான் இருக்குது. எப்பொழுதுமே நான் சுவாமி கிட்ட வேண்டிக்கிறது, சுவாமி என் கண் பார்வையை தேவலை பண்ணுங்க.
நம்மளோட கஷ்டங்கள் எல்லாமே ஒரு பாசிங் கிளவுட்ஸ் தான், அதனால அதெல்லாம் கடந்து போயிடும் அப்படின்னு சொல்லிட்டு சுவாமி நம்மளுக்கு மன உறுதி கொடுக்கிறார். Purity அண்ட் Patience பார்த்துட்டோம். மூன்றாவதா நம்ம பார்க்க போகிறது Perseverance, அதாவது விடாமுயற்சி. விடாமுயற்சின்னு நம்ம சுலபமா சொல்லிடலாம், ஆனா நம்மளோட அன்றாட வாழ்க்கையில அது கடைபிடிக்கிறது எவ்வளவு கஷ்டம் இல்ல? ரெண்டு பேர் நம்ம கிட்ட அவங்களோட இந்த சவால்களை பத்தி சொல்றதுக்காக வராங்க. அது கூட சேர்ந்து சுவாமி அதுக்கு என்ன விடை கொடுக்கிறார் அதையும் நம்ம இப்ப பார்க்கலாம்.
ஓம் ஸ்ரீ சாய்ராம். என்னோட பேர் அரவிந்த். நான் வந்து சென்னையில் ஐடியில் ஒர்க் பண்ணுறேன். அண்ட் எனக்கு பர்சிவியரன்ஸுங்கிற டாப்பிக்கில் ஒரு கேள்வி இருக்குது. ஃபர்ஸ்ட், பர்சிவியரன்ஸ்னால் என்ன? Perseverance என்பது நம்மளுக்கு கிடைக்கும் ஒரு விஷயம் கிடைக்கிற வரைக்கும் நம்ம போடுற விடாமுயற்சிக்கு பேர் தான் Perseverance. ஆனால் இப்போ வந்து கன்சிஸ்டன்சிங்கிற பேரே அவுடேட் ஆயிடுச்சு. நம்ம காலையில் எழுந்த உடனே ஃப்ளட்டு மாதிரி வர நோட்டிஃபிகேஷன்ஸ் இருக்கட்டும், இல்லாட்டி கம்பெனிக்கு போன உடனே நிறைய ஆட்ஹாக் டாஸ்க்ஸாக இருக்கட்டும், நம்மளோட வாழ்க்கையில் ஸ்ட்ரக்சர் என்பது ஒரு பேரே இல்லை. நம்ம வந்து ஒரு ஹேபிட் ஆரம்பிக்கிறோம், அது ஃபிட்னஸ் ரிலேட்டடாக இருந்தாலும் சரி, இல்லை ஸ்பிரிச்சுவல் ரிலேட்டட் இருந்தாலும் சரி, ஃபஸ்ட்டு டென் டேஸ்க்கு எந்தூசியாஸ்டிக்காக இருக்கும். ஆனால் அந்த டென் டேஸ்க்கு அப்புறம் அந்த எந்தூசியாசம் என்பது எங்கேயோ போயிடுறது. இப்போ நம்ம ஸ்பிரிச்சுவலாக நம்ம பஜன்ஸ் கேட்க போகிறோம், இல்லாட்டி மெடிடேஷனுக்கு போகிறோம், ஒரு ஃபஸ்ட்டு டென் மினிட்ஸ்க்கு அப்புறமே நம்ம மைண்ட் எங்கேயோ வாண்டர் ஆக ஆரம்பிச்சிடுறது. இது வந்து நம்மளுக்கு டிவோஷன் இல்லைங்கிறதுனால இல்லை சுவாமி, இந்த ஃபாஸ்ட் பேஸ்ட் என்வாயர்மெண்ட்டில் நம்மளோட மைண்டை நம்மளால் அமைதியாக வச்சுக்க முடியல என்பது தான்.
தாமஸ் எடிசன் வந்து லைட் பல்ப் கண்டுபிடிச்ச போது அவர் ஆயிரம் முறை ஃபெயில் ஆகி தான் அதுக்கப்புறம் கண்டுபிடிச்சாரு. இன்டர்வியூவில் அவர்கிட்ட இதை பற்றி கேட்டபோது அவர் சொன்ன விஷயம் என்னன்னா, நான் ஆயிரம் முறை ஃபெயில் ஆகலை, பட் ஆயிரம் வகையான வழிகள் கண்டுபிடித்தேன், அதில் ஒன்று தான் வேலைக்கு ஆச்சு அப்படின்னு. இது கேட்கும் போது மோட்டிவேஷ்னலாக இருக்குது. ஆனால் நம்மளே நம்ம கேள்வி கேட்கும்போது நம்ம என்னைக்காச்சும் ஒரு டாஸ்க்கை அட்லீஸ்ட் பத்து வாட்டி ட்ரை பண்ணியிருப்போமா கிடைக்கிற வரைக்கும், இல்லாட்டி ஒரு ஹேபிட்டை at least ten days maintain பண்ணியிருப்போமா? இது வந்து நம்மளுக்கு அந்த இலக்கு வேண்டான்னு என்பது இல்லை சுவாமி. இப்படி ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ட் என்வாயர்மெண்ட்டில் நம்மளால் அந்த பொறுமையும் அந்த விடாமுயற்சியும் நம்மளுக்கு கிடைக்க மாட்டேங்கிறது தான். டெப்த்தையும் குவாலிட்டியும் மதித்த காலங்கள் போய் இப்போ வந்து குவான்டிட்டியை மதிக்கிற காலம் வந்துருச்சு. இப்போ சுவாமி என்னோட கேள்வி என்னன்னா, இப்படி ஒரு ஃபாஸ்ட் பேஸ்ட் ஃபுல்லாக டிஸ்ட்ராக்ஷன்ஸ் இருக்கிற என்வாயர்மெண்ட்டில் நம்ம எப்படி பர்சிவியர் ஆகிறது தான்?
తరువ తరువ పుట్టు తరువున అలయంబు.
By repeatedly,
ఒక్కొక్క చెట్టు కొమ్మ ఒకదానితో ఒకటి అనేక పర్యాయములు రాపిడి జరిగినప్పుడు అందు నుండి అగ్ని ఆవిర్భవిస్తుంది.
இரண்டு மரக்கட்டைகளை ஒன்றோடு ஒன்று தொடர்ச்சியாக உரசுவதன் மூலம் நெருப்பானது அதிலிருந்து தோன்றுகிறது.
తరువ తరువ పుట్టు తరువ తరువ పుట్టు దధిని ఘృతము.
by churning again,
చిలుకుతూ చిలుకుతూ రాగా పెరగు నుండి పెరుగు నుండి వెన్న ప్రారంభమవుతుంది.
தொடர்ச்சியாக கடைய கடைய தயிரிலிருந்து வெண்ணெய் தோன்றுகிறது.
తరువ తరువ పుట్టు తనువున తత్వంబు. విచారిస్తూ రాగా విచారిస్తూ రాగా తన యందే దివ్యత్వం అనేటువంటిది ఆవిర్భవిస్తుంది.
அவ்வாறே தொடர்ந்த தேடலின் மூலம் தன்னுள் இருக்கும் தெய்வத்துவம் வெளிப்படுகிறது.
సాధనమున పనులు సమకూరు ధరలోన. దేనికైనను మానవ ప్రయత్నము అత్యవసరము.
எதற்கானாலும் மனிதனின் முயற்சி மிகவும் அவசியம்.
శ్రేయోహి జ్ఞానమభ్యాసాత్ జ్ఞానాధ్యానం విశిష్యతే ధ్యానాత్ కర్మ ఫలత్యాగే త్యాగశాంతి అనంతరం. మనము నడవడానికి కానీ, మాట్లాడటానికి కానీ, తినడానికి కానీ, వ్రాయడానికి కానీ, చదవడానికి కానీ అన్నీ కూడాను ఒక అభ్యాసం చేతనే మనకు లభ్యమవుతుంటాయి.
நாம் நடப்பதும் பேசுவதும் உண்பதும் எழுவதும் படிப்பதும் எல்லாமே பயிற்சியினாலேயே சாத்தியமாகிறது.
అదే విధంగానే దివ్యత్వాన్ని పొందాలనుకున్నప్పుడు దానికి కూడా నువ్వు తగినటువంటి ప్రయత్నం చేయాలి.
அவ்வாறே தெய்வத்துவத்தை அடைவதற்கும் பயிற்சி தேவை.
తట్టలో పెట్టుకున్నటువంటి పదార్థం పొట్టలో చేరాలంటే చేతికి నోటికి పని పెట్టాలి కదా.
தட்டில் வைத்திருக்கும் உணவு வயிற்றுக்குள் செல்ல வேண்டுமானால் கைக்கும் வாய்க்கும் வேலை கொடுக்க வேண்டுமல்லவா?
అట్లు కాక తట్టలో ఉన్నటువంటి పదార్థం పంచభక్ష పరమాన్నం పంచభక్ష పరమాన్నం పంచభక్ష పరమాన్నం అని నూరు పర్యాయములు చెప్పినప్పటికీ మన పొట్ట నిండదు.
அவ்வாறின்றி தட்டில் உணவை வைத்துக்கொண்டு அறுசுவை உணவு அறுசுவை உணவு என நூறு முறை சொன்னாலும் நம் வயிறு நிறையாது.
అదే విధంగానే కేం రామ కృష్ణ గోవింద అని నామం ఉచ్చరించినంత మాత్రమే చాలదు.
அதே விதமாகவே ராமா கிருஷ்ணா கோவிந்தா என்று நாமங்களை உச்சரித்தால் மட்டும் போதாது.
దానికి తగినటువంటి యొక్క క్రియారూపంలో మనము సమాజ సేవలు చేయాలి.
Time and again.
அதற்கேற்றபடி செயல் வடிவில் நாம் சமுதாய சேவை செய்ய வேண்டும்.
సమాజ సంక్షేమాన్ని హృదయం నందు ఉంచుకొని ఎట్టి కర్మలు ఆచరించినప్పటికీ అవి భగవత్కర్మలుగానే రూపొందుతాయి.
சமுதாயத்தின் நலனை இதயத்தில் கொண்டு நாம் எந்த செயலை செய்தாலும் அது இறைவனுக்கான செயலாகவே ஆகிறது.
కానీ ఈనాటి మానవుడు ఆ విధమైనటువంటి ప్రయత్నమునకు పాల్గొనక పాల్పడక కేవలం అన్నీ కూడాను సులభంగా లభ్యం కావాలని ఆశిస్తుంటాడు.
ஆனால் இன்றைய மனிதர்கள் அவ்வாறு முயற்சி ஏதும் செய்யாமல் அனைத்தையும் எளிதாகவே அடைய விரும்புகின்றனர்.
சாய்ராம். என் பேர் வெங்கட். நான் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை செய்கிறேன். Perseverance, அதாவது விடாமுயற்சி, அதை பற்றி யோசிக்கும் பொழுது எனக்கு ஒரு சந்தேகம். நம்ம எவ்வளவுதான் ஒரு விஷயத்தில் முனைப்பாக விடாமுயற்சியாக வேலை செஞ்சாலும் அதோட பலன் நம்மளுக்கு கிடைக்காத பொழுது மேபி இது நம்மளுக்கான விஷயம் இல்லையோ சொல்லுவாங்க இல்லையா, maybe not my cup of tea அப்படின்னு நிறையா நேரத்தில் தோன்றுறது. அப்படி தோணும் பொழுது இந்த விடாமுயற்சி எப்படி தான் நம்ம ஃபாலோ பண்ணுறது? நம்மளுக்கு தோன்றது ஒரு விஷயம், நம்மளை சுற்றி இருக்கிறவங்களும் நீ இவ்வளோ முயற்சி பண்ணுறியே, உனக்கு தான் அந்த பலன் கிடைக்கலையே, அதை விட்டுட்டு வேற ஒருத்த பாரேன் அப்படின்னு நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்பொழுது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் மீறி எப்படி நம்ம Perseverance அப்படின்றத ஃபாலோ பண்ணுறது? இதுக்கு சுவாமி தான் பதில் சொல்லணும்.
Tulsidas.
అలాంటి హనుమంతుడు నిరంతరం కూడాను రామచింతన చేతనే యుద్ధం గావిస్తూ వచ్చాడు.
Such Hanuman.
அனுமன் எப்போதும் ராம சிந்தனையுடனேயே யுத்தத்தில் ஈடுபட்டான்.
ఆధ్యాత్మిక మార్గము లోపల అనేక విధమైనటువంటి బోధనలు చేస్తూ వచ్చాడు.
ஆன்மீக வழியில் பல்வேறு போதனைகளை செய்து வந்தான்.
In the spiritual way.
విభీషణునకు చక్కని ఆదేశాన్ని అందిస్తూ వచ్చాడు.
விபீஷணனுக்கு நல்வழிகளை போதித்தான்.
విభీషణ, నీవెంతకాలము దీనిని బాధ పెట్టుకోకు,
விபீஷணா, இனி எதற்கும் கலங்காதே.
పట్టితివి రాముల పాదము,
ராமரின் பாதங்களை பற்றிக் கொண்டாய்.
దానిని గట్టిగా పట్టుకో.
அவற்றை கெட்டியாக பற்றிக்கொள்.
అతనైనా నిన్ను వదిలించుకొని పోవాలి, లేక నీవైనా అతన్ని వదిలించుకొని పోవాలి.
அவராவது உன்னை விட்டுச் செல்ல வேண்டும், அல்லது நீயாவது அவரை விட்டுச் செல்ல வேண்டும்.
కానీ అంతవరకు మాత్రం దీన్ని దక్కించుకోమని చెప్పాడు.
ஆனால் அதுவரை மட்டுமாவது அவரின் பாதங்களை பற்றிக்கொள் என்றான்.
కనుక ఎట్టి సాధకులకైనా కూడా మధ్యలో దుర్మార్గుల యొక్క అవాంతరాలు అనేకంగా ఉంటాయి.
Or feel.
எத்தகைய ஆன்மீக சாதகர்களுக்கும் தீயோரின் இடையூறுகள் பல இருக்கும்.
ఇంటిలో ఉంటాయి, ఒంటిలో ఉంటాయి, బయట ఉంటాయి, రాజ్యంలో ఉంటాయి, దేశంలో ఉంటాయి, రాష్ట్రంలో ఉంటాయి. ఇన్ని రకములైనటువంటి దుర్మార్గములు అతని వెంటాడుతూనే ఉంటాయి.
வீட்டில் இருக்கும், தேகத்தில் இருக்கும், வெளியில் இருக்கும், ராஜ்யத்தில் இருக்கும், தேசத்தில் இருக்கும், நாட்டில் இருக்கும். இத்தனை விதமான தீயவை நம்மை பின்தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
కనుక నీ భక్తి ప్రపత్తులకు అనేక విధమైనటువంటి ఆటంకములు కలిగించేటువంటి యొక్క ఈ దుర్మార్గ లక్షణాలు ఎన్నో నీకు అడ్డు తగులుతుంటాయి.
ஆகவே உன் பக்திக்கும் சரணாகதிக்கும் இடையூறு விளைவிக்கும் இத்தகைய தீயவை எத்தனையோ உனக்கு தடைகளாக வரும்.
In your path,
ఎట్లా నీ దంతములు నాలుగు ఏ విధంగా అడ్డు తగులుతుండదో అట్లనే తగులుతుంటాయి.
the way of your tongue
எப்படியென்றால் உன் நாக்கிற்கு பற்கள் எவ்வாறு இடையூறாக வருகின்றனவோ அவ்வாறே தடைகள் ஏற்படும்.
కానీ నీ ఓపికతో దాన్ని భరించుకొని సహించుకొని ముందుకు నట్టుకొని పోవాలి.
ஆயினும் பொறுமையுடன் ஏற்றுக்கொண்டு சகித்துக்கொண்டு முன்னேறிச் செல்ல வேண்டும்.
మొట్టమొదట ఊడిపోయేది దంతములే కానీ నాలుగు కాదు.
முதன் முதலில் விழுந்து விடுபவை பற்களே தவிர நாக்கு அன்று.
ఆ దుర్మార్గులే కూలిపోతారు,
or the teeth
அத்தீயவர்கள் வீழ்ந்து விடுவார்கள்.
are bound to
దుర్మార్గులే కాలిపోతారు,
அத்தீயவர்கள் அழிந்து விடுவார்கள்.
ఆ దుర్మార్గులే నిన్ను వీడిపోతారు.
be burned.
அத்தீயவர்கள் உன்னை விட்டு அகன்று விடுவார்கள்.
కానీ నీకెట్టి ప్రమాదము ఉండదు.
ஆனால் உனக்கு எந்த ஆபத்தும் இருக்காது.
నిన్నెప్పుడు కూడా దైవమే కాపాడుతుంటాడు.
இறைவனே உன்னை எப்போதும் காத்தருள்வான்.
దైవ రక్షణే నీకు ప్రత్యక్ష రక్ష.
இறைவனின் காப்பே உனக்கு பெரும் பாதுகாப்பாகும்.
முயற்சி செய்யாம எதையுமே அடைய முடியாது அப்படிங்கறத சுவாமி ரொம்ப தெளிவா சொல்லியிருக்கார். சுவாமி பக்த ஹனுமானோட ஒரு எக்ஸாம்பிளையும் நம்மளுக்கு வந்து சொல்றார். எப்பேற்பட்ட பெரிய விஷயங்களையும் ஹனுமான் ரொம்ப ஈஸியா சாதிச்சிட்டார். எப்படின்னு பார்த்தா பர்சிவரன்ஸ்னால தான். அவர் சாதிச்சது மட்டும் இல்லாம நம்ம எல்லாருக்கும் ஒரு எக்ஸாம்பிள், ஒரு இன்ஸ்பிரேஷனாவும் அவர் வந்து விளங்குறார். ஹனுமான் எப்படி ராமரோட நாமத்தை சொல்லி எல்லா கஷ்டங்கள்ல இருந்தும் மீண்டு வந்தாரோ அதே மாதிரி நாமும் நம்மளோட லைஃப்ல சுவாமியை ஞாபகம் வச்சுண்டு அவரோட பேரை சொல்லிண்டே எல்லா பிரச்சனையிலிருந்தும் மீண்டு வந்துடலாம். அப்படி செஞ்சோம்னா பர்சிவரன்ஸ்க்கு தடங்களே கிடையாது.
நம்மளால Purity யோட இருக்க முடியும் அப்படிங்கிற அந்த கான்ஃபிடென்ஸே, செல்ஃப் கான்ஃபிடென்ஸே வரல இல்லையா? ஸோ அதை வந்து நம்ம எப்படி வந்து கல்டிவேட் பண்ணணும் சுவாமி?
எப்படி வந்துட்டு பேலன்ஸ்டாக இருக்கிறது, Patience எப்படி வளர்த்துக்கிறதுன்றது சுவாமி கிட்ட என்னை கைட் பண்ணுற மாதிரி நான் வேண்டிக்கிறேன்.
நீ இவ்வளோ முயற்சி பண்ணுறியே, உனக்கு தான் அந்த பலன் கிடைக்கலையே, அதை விட்டுட்டு வேற ஒருத்த பாரேன் அப்படின்னு நம்மளை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணும்பொழுது அந்த இன்ஃப்ளூயன்ஸ் எல்லாம் மீறி எப்படி நம்ம Perseverance அப்படின்றத ஃபாலோ பண்ணுறது? இதுக்கு சுவாமி தான் பதில் சொல்லணும்.
Purity, Patience, Perseverance இது மூணும் தனிப்பட்ட ஒரு விஷயம் கிடையாது. மூணுமே இன்டர் ரிலேட்டட் தான். Purity இருந்தால் தான் நம்மளுக்கு Patience இருக்கும், அந்த Patience இருந்தால் தான் நம்மளால் Perseverance பண்ண முடியும். இப்படி மூணுமே ஒன்னோட ஒன்று இணைக்கப்பட்டிருக்கு. நம்ம கூட சில பேர் வந்து அவங்களோட சந்தேகங்கள், அவங்களோட அவங்க ஃபேஸ் பண்ணுற சேலஞ்சஸ் பற்றி நம்மளுக்கு சொன்னாங்க. இது அவங்களுக்கான கேள்விகள் மட்டும் கிடையாது. நம்மள பல பேருக்கு இதே கேள்விகள் இருக்கலாம், இல்லை இன்னும் வேறு நிறைய கேள்விகள் கூட இருக்கலாம். இது எல்லாத்துக்கும் நம்மளோட சுவாமி நம்மளுக்கு பதில் அளிப்பார்னு நம்ம வேண்டிக்கலாம். த்ரீ பி அப்படிங்கிற இந்த மூன்று முத்துக்கள் எப்போவுமே நீங்காம நம்மளோட இதயத்துல இருக்கணும். அதோட இல்லாம நம்மளோட வாழ்க்கையையும் இது வழி நடத்தணும் அப்படிங்கிற ப்ரேயரோட இந்த எபிசோட நிறைவு செஞ்சுக்கலாம். ஜெய் சாய்ராம்.
మానవునికి పరిపూర్ణ ఆనందం అందించేటువంటిది మూడు.
மனிதனுக்கு பரிபூரண ஆனந்தத்தை தரவல்லவை மூன்று.
అవే పి పి పి, మూడు పీలు.
அவையே பி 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 மூன்று பீக்கள்.
ఫస్ట్ పి Purity,
முதல் பி Purity, தூய்மை.
రెండవ P Patience,
இரண்டாவது பி Patience, பொறுமை.
third P Perseverance.
மூன்றாவது பி Perseverance.
ఈ మూడింటిని మనం సాధ్యమైనంత వరకు సాధించినప్పుడు మనం ఎట్టి రోగములకు కూడాను అవకాశం ఉండదు మనలో.
இம்மூன்றையும் நம்மால் இயன்ற அளவிற்கு சாதித்த பிறகு நம்மிடம் எந்தவித நோய்களுக்கும் இடமில்லை.